நண்பர்களே, உங்களுக்கு தெரியுமா, உங்கள் உடலுக்குள் இந்த நேரத்தில் ஒரு நேர குண்டு டிக் டிக் என்று ஓடிக்கொண்டிருக்கிறது. இல்லை, நான் உங்களை பயமுறுத்த விரும்பவில்லை. நாம் அனைவரும் ஓடி ஒளிந்து கொண்டிருக்கும் அந்த உண்மையைப் பற்றி நான் உங்களுக்கு உணர்த்த விரும்புகிறேன். ஒரு கணம் உங்கள் கண்களை மூடி உங்கள் உடலுக்குள் எட்டிப் பார்க்க முயற்சி செய்யுங்கள். உங்கள் உடலில் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளமுள்ள நரம்புகளின் வலைப்பின்னல் உள்ளது. உங்கள் வாழ்க்கை ஓடும் ஒரு நெடுஞ்சாலை அது. உங்கள் இரத்தம், உங்கள் ஆக்சிஜன், உங்கள் ஆற்றல் அனைத்தும் இந்த வழியில்தான் செல்கின்றன. ஆனால் இந்த வழி இப்போது அடைபடுகிறது என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? மெதுவாக, அமைதியாக, எந்த எச்சரிக்கையும் இல்லாமல். இன்று நாம் சுவாசிக்கும் காற்று, நாம் உண்ணும் உணவு மற்றும் நாம் வாழும் மன அழுத்தம் ஆகியவை நமது நரம்புகளை உள்ளிருந்து சுருக்கி வருகிறது. அது அவற்றை திடமாக, கடினமாக மாற்றுகிறது. மேலும் ஒரு நாள் திடீரென்று எல்லாம் நின்றுவிடுகிறது. ஒரு அதிர்ச்சி, அத்துடன் ஆட்டம் முடிந்தது. ஆனால் நண்பர்களே, இந்த இயற்கை நமக்கு மூன்று விஷயங்களை கொடுத்துள்ளது என்று நான் சொன்னால், அது உங்கள் சமையலறையின் ஒரு மூலையில் இப்போதும் இருக்கலாம். மேலும் இரும்பு போன்ற கடினமான நரம்புகளை கூட வெண்ணெய் போல மென்மையாக மாற்றும் சக்தி அவற்றுக்கு உள்ளது. நீங்கள் நம்புவீர்களா? ஒருவேளை நம்ப மாட்டீர்கள். ஏனென்றால் சிக்கலான நோய்களுக்கு கசப்பான மாத்திரைகள் மற்றும் விலையுயர்ந்த அறுவை சிகிச்சைகள் மட்டுமே தீர்வு என்று நமக்கு கற்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று அந்த மாயையை உடைக்கப் போகிறது. இன்று நான் உங்களுக்கு சாதாரண வீட்டு வைத்தியம் எதையும் சொல்லப் போவதில்லை. நான் உங்களுக்கு கடந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளின் சாரத்தை வழங்கப் போகிறேன். இது நவீன அறிவியலின் கன்னத்தில் ஓர் அறை. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான பதினைந்து முதல் இருபது நிமிடங்களாக இருக்கும். இதை நீங்கள் பாதியிலேயே விட்டுவிட்டால் நீங்கள் ஒரு தகவலை மட்டும் இழக்க மாட்டீர்கள். மாறாக உங்கள் உடலுக்கு ஆரோக்கியமான மற்றும் நீண்ட ஆயுளை கொடுக்கும் ஒரு வாய்ப்பையும் இழப்பீர்கள். எனவே, ஏனென்றால் மருந்து நிறுவனங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பாத மனித உடலின் ரகசியங்களை இன்று நாம் அவிழ்க்கப் போகிறோம். இங்கே நாம் வீடியோக்களை மட்டும் உருவாக்குவதில்லை, வாழ்க்கையை மாற்றுகிறோம். நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நேசித்தால் இப்போதே சந்தா பொத்தானை அழுத்தவும். ஏனென்றால் இன்றைய இந்த பயணம் உங்கள் சிந்தனையையும் ஆரோக்கியத்தையும் என்றென்றும் மாற்றும். நண்பர்களே, முதலில் நாம் எதிரியை அடையாளம் காண வேண்டும். மாரடைப்பு அல்லது பக்கவாதம் திடீரென்று வருகிறது என்று நாம் அடிக்கடி நினைக்கிறோம். ஆனால் அது அப்படி இல்லை. இது ஒரு விபத்து அல்ல. இது ஒரு செயல்முறை. பல ஆண்டுகளாக உங்கள் உள்ளே நடந்து கொண்டிருக்கும் ஒரு செயல். யோசித்துப் பாருங்கள், நீங்கள் ஒரு புதிய காரை வாங்குகிறீர்கள். அதன் என்ஜின் எவ்வளவு மென்மையாக இருக்கும். குழாய்கள் முற்றிலும் சுத்தமாக இருக்கும். எண்ணெய் எந்த தடையும் இன்றி பாய்கிறது. ஆனால் அந்த காரில் நீங்கள் மோசமான தரமான எண்ணெயை போட்டு ஒருபோதும் சேவை செய்யாமல் செய்து அதை எப்போதும் அதிக வேகத்தில் ஓட்டினால் என்ன நடக்கும்?
குழாய்களில் குப்பைகள் சேரும், என்ஜினில் சுமை ஏற்படும். ஒரு நாள் என்ஜின் ஆகிவிடும். நம் உடலும் அதே கார்தான், நம் நரம்புகள் அந்த குழாய்கள்தான். நவீன மருத்துவ அறிவியல் நரம்புகள் அடைபடுவதற்கு கொலஸ்ட்ரால் தான் காரணம் என்று கூறுகிறது. நீங்களும் இதைத்தான் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், இல்லையா? எண்ணெய் சாப்பிட வேண்டாம், நெய் சாப்பிட வேண்டாம், கொலஸ்ட்ரால் அதிகரித்துவிடும், நீங்கள் இறந்து விடுவீர்கள் என்று. ஆனால் இது பாதி உண்மை. பாதி உண்மை பொய்யை விட ஆபத்தானது. உண்மையான குற்றவாளி கொலஸ்ட்ரால் அல்ல. உண்மையான குற்றவாளி அதாவது உடலின் உள்ளே இருக்கும் வீக்கம். இதை இப்படி புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் நரம்புகள் ஒரு பட்டுக் குழாய் போல மென்மையாக இருப்பதாக வைத்துக் கொள்வோம். நீங்கள் அதிக சர்க்கரை சாப்பிடும்போது, சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்களை சாப்பிடும்போது, சிகரெட் பிடிக்கும்போது அல்லது அதிக மன அழுத்தத்தை எடுக்கும்போது உங்கள் இரத்தத்தில் அமிலத்தன்மை அதிகரிக்கிறது. இந்த அமில இரத்தம் நரம்புகள் வழியாகச் செல்லும்போது அது நரம்புகளின் சுவர்களில் கீறலை ஏற்படுத்துகிறது. யாரோ கத்தியால் கீறியது போல. இப்போது நம் உடல் மிகவும் புத்திசாலி. நரம்புகளில் காயம் ஏற்பட்டுள்ளது என்பதை அது உணரும்போது அதை குணப்படுத்த கொலஸ்ட்ராலை அங்கே அனுப்புகிறது. கொலஸ்ட்ரால் அங்கே ஒரு பேண்டேஜ் போல, ஒரு பிளாஸ்டர் போல வேலை செய்கிறது. பிரச்சனை கொலஸ்ட்ரால் அல்ல. பிரச்சனை அந்த காயம், மீண்டும் மீண்டும் நிகழும் அந்த வீக்கம்தான். நீங்கள் மீண்டும் மீண்டும் தவறான உணவை சாப்பிடுகிறீர்கள். மீண்டும் மீண்டும் காயம் ஏற்படுகிறது. மேலும் உடல் மீண்டும் மீண்டும் கொலஸ்ட்ரால் அடுக்குகளை அங்கே குவிக்கிறது. அடுக்குக்கு மேல் அடுக்குக்கு மேல் அடுக்கு. பின்னர் ஒரு நாள் அந்த பாதை மிகவும் குறுகலாகி இரத்தம் வெளியேற முடியாமல் போகிறது. அப்போதுதான் மருத்துவர்கள் அடைப்பு உள்ளது, அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஆனால் அறுவை சிகிச்சை உண்மையான சிகிச்சையா? உங்கள் வீட்டின் கூரையில் இருந்து தண்ணீர் சொட்டினால் நீங்கள் தரையில் துடைப்பத்தை மட்டும் போட்டுக் கொண்டிருப்பீர்களா, அல்லது கூரையை பழுது பார்ப்பீர்களா? போடுவது அல்லது அறுவை சிகிச்சை செய்வது தரையை துடைப்பது போன்றது. நீங்கள் அடைப்பை நீக்கிவிட்டீர்கள். ஆனால் உடலில் இருக்கும் அந்த காரணம், அந்த வீக்கம், அந்த தீயை யார் அணைப்பார்கள்? நீங்கள் அந்த தீயை அணைக்கவில்லை என்றால் அடைப்பு மீண்டும் ஏற்படும். மேலும் இதுதான் இன்று கோடிக்கணக்கான மக்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மருந்துகளை சாப்பிடுகிறார்கள், ஆனால் உள்ளே இருந்து வெறுமையாகிக் கொண்டே போகிறார்கள். முன்னேறுவதற்கு முன்பும், அந்த மாயாஜாலக் கலவையை பற்றிச் சொல்வதற்கு முன்பும் நான் உங்கள் மூளையை சுத்தம் செய்ய வேண்டும். உங்கள் மனதில் சில பொய்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. அவை நீங்கள் குணமடையவே விடாது. இந்த நான்கு கட்டுக்கதைகளை உடைப்போம். கட்டுக்கதை எண் ஒன்று: மருந்துகளே கடவுள்.
நான் ஸ்டேடின் எடுத்துக்கொள்கிறேன், இரத்தத்தை நீர்க்கும் மாத்திரையை சாப்பிடுகிறேன், இப்போது நான் எதையும் சாப்பிடலாம் என்று பலர் நினைக்கிறார்கள். இது மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்த மருந்துகள் உங்கள் அறிகுறிகளை அடக்குகின்றன, நோயை குணப்படுத்துவதில்லை. மேலும் அவற்றின் பக்க விளைவுகள் என்னவென்றால் தசைகள் சிதைவது, கல்லீரல் பலவீனமடைவது, நினைவாற்றல் இழப்பு. நீங்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை விரும்புகிறீர்களா? மருந்துகள் ஊன்றுகோலாக இருக்கலாம், ஆனால் உங்கள் கால்கள் அல்ல. கட்டுக்கதை எண் இரண்டு. கொழுப்பு நமது எதிரி. கடந்த நாற்பது ஆண்டுகளாக கொழுப்பு சாப்பிட வேண்டாம் என்று நாம் பயமுறுத்தப்பட்டுள்ளோம். அதன் விளைவு என்ன? மக்கள் கொழுப்பை விட்டுவிட்டார்கள். மேலும் சர்க்கரை மற்றும் மைதா போன்ற கார்போஹைட்ரேட்டுகளை சாப்பிடத் தொடங்கினர். இன்று உலகில் இதய நோய்கள் குறைவதற்கு பதிலாக மூன்று மடங்கு அதிகரித்துள்ளன. பாருங்கள், உண்மை என்னவென்றால் உங்கள் மூளையின் எழுபது சதவீதம் பகுதி கொழுப்புதான். உங்கள் ஒவ்வொரு செல்லின் வெளிச்சுவரும் கொழுப்பாலானது. உங்களுக்கு நல்ல கொழுப்பு தேவை. உங்களுக்கு தேசி நெய் தேவை. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் தேவை. உங்களுக்கு உலர் பழங்கள் தேவை. பயப்பட வேண்டாம். சரியான கொழுப்பு உங்கள் நரம்புகளை மென்மையாக்குகிறது, அடைக்கவில்லை. நீங்கள் சந்தையிலிருந்து இதயத்திற்கு ஆரோக்கியமானது என்று நினைத்து வாங்கி வரும் சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய்தான் அடைப்பை உருவாக்குகிறது. கட்டுக்கதை எண் மூன்று. அடைப்பு ஏற்பட்டால் அதை திரும்பப் பெற முடியாது. இதுவே மிகப்பெரிய பொய். நரம்புகள் துருப்பிடித்த இரும்புக் குழாய்கள் என்று மக்கள் நினைக்கிறார்கள். அவற்றை மாற்றத்தான் வேண்டும். இல்லை நண்பர்களே, உங்கள் உடல் ஒரு உயிருள்ள இயந்திரம். அது ஒவ்வொரு வினாடியும் தன்னைத்தானே புதுப்பித்துக் கொள்கிறது. நீங்கள் இன்று உங்கள் விரலை வெட்டினால் அது ஆறாதா? ஆறும், இல்லையா? அப்படியானால் உங்கள் இதய நரம்புகள் சரியாகாதா? நிச்சயமாகச் சரியாக முடியும். நீங்கள் அதற்கு குணமடைவதற்கான வாய்ப்பையும் பொருட்களையும் கொடுக்க வேண்டும். மேலும் அதே பொருட்களைத்தான் நான் இன்று உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன். கட்டுக்கதை எண் நான்கு. ஆரோக்கியமான உணவு சுவையற்றது. இதயத்தை காப்பாற்ற வேண்டுமானால் வேக வைத்த சுரைக்காய் சாப்பிட வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். யார் சொன்னது? இயற்கை கொடுத்திருக்கும் மிகவும் சக்தி வாய்ந்த மருந்துகள் சுவையிலும் அருமையானவை. மஞ்சளின் நிறம், தேனின் இனிமை மற்றும் மிளகின் காரம். இது வெறும் மருந்து அல்ல, இது ஒரு விருந்து.
நீங்கள் இதுவரை வீடியோவை பார்த்துக் கொண்டிருந்தால் உங்கள் ஆரோக்கியத்தை பற்றி நீங்கள் தீவிரமாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம்.
அப்படியானால் உங்கள் சமையலறையில் மறைந்திருக்கும் அந்த அமிர்தத்தை பற்றி அறிய நீங்கள் தயாரா? எனவே ஒரு நொடி ஒதுக்கி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஏனென்றால் உங்கள் உயிரை காப்பாற்றக்கூடிய தகவல்களை நாங்கள் கொண்டு வருகிறோம். மேலும் லைக் பட்டனை அழுத்த மறக்காதீர்கள். அதனால் இந்த வீடியோ தேவைப்படும் மற்றவர்களையும் சென்றடையும். இப்போது அமைதியாக உட்காருங்கள். நான் பெயரிடப் போகும் மூன்று விஷயங்கள் உங்களுக்கு சாதாரணமாகத் தோன்றலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், சாதாரண விஷயங்களில்தான் அசாதாரண சக்தி மறைந்திருக்கிறது.
இது ஏதோ சாதாரணமாக கலந்த கலவை அல்ல. இது ஆயுர்வேதத்திற்கும் நவீன உயிர்வேதியியலுக்கும் இடையேயான ஒரு கலவையாகும். இது சரியாக பயன்படுத்தப்பட்டால் அது ஒரு அதிசயத்திற்கு குறைவானது அல்ல. முதல் விஷயம் தேன். இது பூக்களின் ரத்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. நான் சூப்பர் மார்க்கெட்டில் பிளாஸ்டிக் பாட்டில்களில் கிடைக்கும் அந்த சர்க்கரை பாகை பற்றி பேசவில்லை. நான் சுத்தமான பதப்படுத்தப்படாத தேனை பற்றி பேசுகிறேன். தேன் வெறும் இனிப்பு மட்டுமல்ல. இது தேனீக்களால் செரிக்கப்பட்ட பூக்களின் சாறு. இதில் நேரடியாக உங்கள் இரத்தத்தில் சென்று சுத்தம் செய்யும் வேலையை தொடங்கும் என்சைம்கள் உள்ளன. ஆயுர்வேதத்தில் தேன் யோகவாகி என்று அழைக்கப்படுகிறது. யோகவாகி என்றால் என்னவென்றால், மூலிகைகளின் பண்புகளை உடலின் மிக ஆழமான மூலைகளுக்கு கொண்டு செல்லும் ஒரு காரணி. இது ஒரு வாகனம், ஒரு போக்குவரத்து அமைப்பு. உங்கள் நரம்புகளின் சுவர்களில் படிந்திருக்கும் அழுக்கை சுரண்டி வெளியேற்றும் திறனை இது கொண்டுள்ளது. இரண்டாவது விஷயம் மஞ்சள். இதை நாம் ஸ்வர்ண பஸ்மம் என்றும் சொல்லலாம். நாம் மஞ்சளை மசாலா பெட்டியில் மட்டுமே பார்க்கிறோம். ஆனால் அறிவியல் இதை என்ற பெயரில் போற்றுகிறது. மஞ்சளுக்குள் குர்குமின் எனப்படும் ஒரு மாயாஜால உறுப்பு உள்ளது. உலகில் இதைவிடச் சக்தி வாய்ந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பொருள் வேறு எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. நரம்புகள் அடைபடுவதற்கு உண்மையான காரணம் வீக்கம்தான் என்று நான் சொன்னது நினைவிருக்கிறதா? மஞ்சள் அந்த வீக்கத்தின் மிகப்பெரிய எதிரி. எரியும் தீ மீது குளிர்ந்த நீரை ஊற்றுவது போல இது நரம்புகளின் உள்ளே இருக்கும் சிவப்பையும் வீக்கத்தையும் தணிக்கிறது. இது உங்கள், அதாவது நரம்புகளின் உட்புறச் சுவரை பழுதுபார்க்கிறது. ஆனால் இங்கே ஒரு மிகப்பெரிய ஆனால் உள்ளது. இதனால்தான் மக்கள் நான் மஞ்சள் சாப்பிட்டேன், ஆனால் பலனில்லை என்று சொல்கிறார்கள். மஞ்சளின் முக்கிய உறுப்பான குர்குமினை நம் உடலால் எளிதில் உறிஞ்ச முடியவில்லை. நீங்கள் மஞ்சளை சாப்பிடுகிறீர்கள், அது எந்த விளைவும் இல்லாமல் உடலை விட்டு வெளியேறுகிறது. அதன் உறிஞ்சும் திறன் மிகக் குறைவு. அப்படியானால் அதற்கு தீர்வு என்ன? இங்கிருந்துதான் நமது மூன்றாவது ஹீரோ நுழைகிறார். மூன்றாவது விஷயம் கருமிளகு. கருமிளகு வெறுமனே காரம் அல்ல. கருமிளகில் பைப்பரின் என்ற ஒரு உறுப்பு உள்ளது. நீங்கள் மஞ்சளுடன் ஒரு சிறிய அளவு கருமிளகு சேர்த்தால் மஞ்சளின் உடலில் கரைக்கும் திறன் இரண்டாயிரம் சதவீதம் வரை அதிகரிக்கிறது என்று அறிவியல் நிரூபித்துள்ளது. ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள், இரண்டாயிரம் சதவீதம். இதை இப்படி புரிந்து கொள்ளுங்கள். மஞ்சள் ஒரு சக்தி வாய்ந்த ராஜா. ஆனால் அரண்மனைக்குச் உள்ளே செல்லும் பாதையை அவர் மறந்துவிட்டார். கருமிளகுதான் கதவை திறக்கும் திறவுகோல். பைபரின் உங்கள் கல்லீரலுக்கு ஒரு சமிக்ஞையை அனுப்புகிறது. நிறுத்துங்கள், இந்த மஞ்சளை வெளியேற்ற வேண்டாம், இரத்தத்தில் செல்ல விடுங்கள்.
தேன், மஞ்சள் மற்றும் கருமிளகு இணையும் போது அது வெறும் ஒரு பசையாக மட்டும் இருக்காது. அது நோய்களுக்கு எதிரான ஒரு அணுகுண்டாக மாறுகிறது. இது ஒரு சினர்ஜி. தேன் வாகனம், மஞ்சள் மருந்து மற்றும் கருமிளகு திறவுகோல். இல்லாமல் கூட நம் முன்னோர்கள் எவ்வளவு புத்திசாலிகள் என்று உங்களால் பார்க்க முடிகிறதா? இந்த மூன்றையும் ஒன்றாகவே எடுக்க வேண்டும் என்று அவர்கள் அறிந்திருந்தார்கள். இப்போது மிக முக்கியமான பகுதி, இதை எப்படி தயாரிப்பது? ஏனென்றால் முறை தவறாக இருந்தால் பலன் கிடைக்காது. இது சமையல் வகுப்பு அல்ல, இது ஒரு மருந்து தயாரிப்பு. எனவே கவனமாக கேளுங்கள். உங்களுக்கு ஒரு தேக்கரண்டி சுத்தமான தேன் தேவை. அது மற்றும் கிராமப்புறத் தேனாக இருக்க முயற்சி செய்யுங்கள். தேன் உறைந்தால் அது ஒரு நல்ல அறிகுறி. அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள். இஞ்சி போலிருக்கும் பச்சையான மஞ்சளை அரைத்து பசை செய்தால் அது தூளை விட பத்து மடங்கு சிறந்தது. ஆனால் கிடைக்கவில்லை என்றால் கலப்படம் இல்லாத உயர்தரத் தூளை எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் இரண்டு முதல் மூன்று முழு கருமிளகு. இதை முன்கூட்டியே அரைத்து வைக்க வேண்டாம். நீங்கள் கருமிளகை முன்கூட்டியே அரைக்கும்போது அதன் ஆவியாகும் எண்ணெய் காற்றில் ஆவியாகிவிடும். நீங்கள் அதை அப்போது புதிதாக இடிக்க வேண்டும். செய்முறை: ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கொள்ளு எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் அதில் மஞ்சளை போடுங்கள். பிறகு புதிதாக இடித்த கருமிளகைச் சேர்க்கவும். இப்போது மேலே அந்த பொன்னிறத் தேனை ஊற்றவும். அதை உங்கள் விரலால் அல்லது கரண்டியால் மெதுவாக கலக்கவும். இதை கலக்கும்போது உங்கள் மனதில் ஒரு நேர்மறையான எண்ணத்தை வைத்திருங்கள். நீங்கள் உங்கள் உடலுக்காக ஒரு புதிய வாழ்க்கையை தயாரிக்கிறீர்கள் என்று எண்ணுங்கள். இது ஒரு தடிமனான பொன்னிற பழுப்பு பசையாக மாறும். எடுத்துக்கொள்ளும் முறை மற்றும் பொன்னான விதி. இதை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் எடுக்க வேண்டும். பல் துலக்கிய பிறகு, மேலும் தேநீர் குடிப்பதற்கு குறைந்தது முப்பது நிமிடங்களுக்கு முன்பு. இதை நேரடியாக கரண்டியால் நக்கிச் சாப்பிடுங்கள். ஆம், அதை தண்ணீரில் கலப்பதற்குப் பதிலாக மெதுவாக நக்குங்கள். ஏன்? ஏனென்றால் அது உங்கள் நாக்கில் படும்போது அது உங்கள் எச்சிலுடன் கலந்து வாயிலிருந்தே உறிஞ்சத் தொடங்குகிறது. அதன் பிறகு நீங்கள் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீரை குடிக்கலாம். தண்ணீர் மிகவும் சூடாக இருக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இல்லையெனில் தேன் விஷமாகலாம். மேலும் தண்ணீர் குளிர்ந்தும் இருக்கக்கூடாது. இல்லையெனில் செரிமானத் தீ அணைந்துவிடும். நண்பர்களே, நான் உங்களை ஏமாற்ற விரும்பவில்லை. நான் ஒரு மந்திரவாதி அல்ல. இந்த பசையைச் சாப்பிடுங்கள், நாள் முழுவதும் சாப்பிடுங்கள், நீங்கள் சரியாகி விடுவீர்கள் என்று சொல்ல. இல்லை, இந்த கலவை ஒரு ஒரு ஆரம்பம். இது நீங்கள் உங்கள் காரைச் செய்துவிட்டீர்கள், ஆனால் மீண்டும் அதில் குப்பையை போட்டால் அது மீண்டும் மோசமாகும் என்பது போல. நீங்கள் இந்த கலவையை எடுக்கத் தொடங்கும் போது உங்கள் உடலுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்க வேண்டும். அந்த வாக்குறுதியை கொடுக்க நீங்கள் தயாரா?
வாக்குறுதி எண் ஒன்று, பாக்கெட் செய்யப்பட்ட உணவுகளுக்கு வேண்டாம் என்று சொல்லுங்கள். அதன் உரையில் உங்களால் படிக்க முடியாத பெயர்கள் எழுதப்பட்டிருக்கும் எதையும் சாப்பிடாதீர்கள். பிஸ்கட், நம்கீன், சிப்ஸ் இவை அனைத்தும் இறந்த உணவுகள். இறந்த உணவில் இருந்து உங்களுக்கு வாழ்க்கை கிடைக்காது. நீங்கள் உயிருள்ள உணவை சாப்பிட வேண்டும். பழங்கள், காய்கறிகள், சாலடுகள், முளை கட்டிய தானியங்கள். வாக்குறுதி எண் இரண்டு, இயக்கமே வாழ்க்கை. தண்ணீர் ஓரிடத்தில் நின்றால் அது கெட்டுப்போகும், துர்நாற்றம் வீசும். உங்கள் இரத்தமும் தண்ணீரைப் போன்றது. நீங்கள் நாள் முழுவதும் உட்கார்ந்திருந்தால் இரத்தம் நிச்சயமாக தடிமனாகும். நீங்கள் தினமும் குறைந்தது முப்பது நிமிடங்கள் நடக்க வேண்டும். மூச்சு சற்று இளைக்கும் வரை, லேசாக வியர்க்கும் வரை நடங்கள். வியர்வை வரும்போது உடல் சுத்தம் செய்யப்படுகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். வாக்குறுதி எண் மூன்று, மன அழுத்தத்தை விடுங்கள். கோபம், கவலை, பொறாமை இவை அனைத்தும் உங்கள் இதய நரம்புகளைச் சுருக்குகின்றன. நீங்கள் பயப்படும்போது அல்லது கோபப்படும்போது முஷ்டி இறுகுவதை பார்த்திருக்கிறீர்கள், இல்லையா? அதேபோல மன அழுத்தத்தில் உங்கள் இதயமும் சுருங்குகிறது. தினமும் பத்து நிமிடங்கள் உங்கள் மூச்சில் கவனம் செலுத்துங்கள். செய்யுங்கள். ஆழமாக சுவாசிக்கவும். இது இலவசம். ஆனால் இதன் விளைவு கோடிக்கணக்கான மருந்தை விட அதிகம். நண்பர்களே, நீங்கள் நாளை காலை எழும்போது உங்களுக்கு இரண்டு தேர்வுகள் இருக்கும். முதல் தேர்வு, அதே பழைய வழக்கமான அதே மன அழுத்தம், மாரடைப்பு வந்துவிடுமோ என்ற அதே பயம். இரண்டாவது தேர்வு, ஒரு புதிய ஆரம்பம். மவுண்ட் இன்ஸ்பயர்டு சொன்ன இந்த முறை. முதல் வாரத்தில் உங்களுக்கு எதுவும் தெரியாமல் இருக்கலாம், எதுவும் நடக்கவில்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்பிக்கையை இழக்காதீர்கள். இரண்டாவது வாரத்தில் காலையில் எழுந்ததும் கனமாக உணர்வது இல்லை என்று பார்ப்பீர்கள். மூன்றாவது வாரத்தில் நீங்கள் படிக்கட்டுகளில் ஏறும் திறன் அதிகரிக்கும். உங்கள் மூச்சு திணறாது. ஒரு மாதத்திற்குப் பிறகு நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது உங்கள் கண்களில் ஒரு புதிய பிரகாசம் தெரியும். அது ஒரு ஆரோக்கியமான உடலின் பிரகாசமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தின் பொறுப்பை உங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டீர்கள் என்ற நம்பிக்கையின் பிரகாசமாக இருக்கும். இந்த உடல்தான் உங்கள் வீடு. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் இருக்க வேண்டிய ஒரே வீடு இதுதான். இதை ஒரு குப்பைக் கிடங்காக மாற்றாதீர்கள். இதை ஒரு கோயிலாக மாற்றுங்கள். தேன், மஞ்சள் மற்றும் கருமிளகு இந்த மூன்று சிறிய வீரர்கள் உங்கள் நரம்புகளில் மறைந்திருக்கும் பெரிய எதிரிகளையும் தோற்கடிக்கத் தயாராக உள்ளனர். அவர்களுக்கு உத்தரவு கொடுப்பது மட்டும்தான் உங்களுடைய வேலை. எனவே நீங்கள் இந்த சவாலுக்குத் தயாரா? ஆம் என்றால் கருத்துப் பெட்டியில் என்று எழுதுங்கள். நான் ஒவ்வொரு கருத்தையும் படித்து எத்தனை பேர் உண்மையில் தங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார்கள் என்று பார்ப்பேன். நண்பர்களே, இந்த வீடியோவை உருவாக்க நிறைய உழைப்பும் ஆராய்ச்சியும் தேவைப்பட்டுள்ளது. எனது நோக்கம் வெறும் பார்வைகளைப் பெறுவது மட்டுமல்ல. எனது நோக்கம் இந்தியாவிலும் உலகிலும் உள்ள ஒவ்வொரு நபரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். மாரடைப்பு போன்ற நோயால் யாருடைய குடும்பமும் பாதிக்கப்படக்கூடாது. எனவே உங்களை கைகூப்பி வேண்டுகிறேன். இந்த வீடியோவை உங்கள் குடும்ப குழுக்களிலும் உங்கள் நண்பர்களுடனும் எல்லா இடங்களிலும் பகிரவும். உங்கள் ஒரே ஒரு பகிர்வு ஒருவரின் உயிரை காப்பாற்றலாம். உங்கள் காரணமாக யாரோ ஒருவர் மருத்துவமனை படுக்கைக்குச் செல்வதிலிருந்து காப்பாற்றப்படலாம். நீங்கள் இன்னும் சந்தா செய்யவில்லை என்றால் இப்போது செய்யுங்கள். மவுண்ட் இன்ஸ்பயர்டு குடும்பத்தின் ஒரு பகுதியாகுங்கள். நாம் அனைவரும் இணைந்து ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவோம். அடுத்த வீடியோவில் சரியான முறையில் தண்ணீர் குடிப்பதன் மூலம் தொன்னூறு சதவீதம் நோய்களை எப்படி முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று நான் உங்களுக்குச் சொல்வேன். அந்த வீடியோவை தவறவிடாதீர்கள். அழுத்த மறக்காதீர்கள். அதுவரை சுத்தமானதைச் சாப்பிடுங்கள், நிறைய நடங்கள், எப்போதும் புன்னகையுடன் இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.